ஒன்று
உங்களுக்கு எது வேணும்? இதா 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 இதா.
மேட்டில் அந்த வண்டி டயர் வெடிச்சிச்சு பாருங்க. செகண்ட் ஆக்சில் எல்லாம் நல்லா சூடாக தான் இருக்குது. Brake any time brake press பண்ணிக்கிட்டே வந்ததால் எல்லாம் ஹீட்டில் இருக்குது. இந்த கம்பெனிக்கு வந்து போனால் மட்டும் எதனா ஒரு ப்ராப்ளம் இது பாருங்க. ஸ்பீடா மீட்ரு ஓடல, அந்த check light warning engine light எரியுது. மக்களே, லோடிங் உள்ளே கூப்பிட்றாங்க. நான் போயிட்டு லோடு ஏற்றிட்டு வரேன். ஃபோன் உள்ளே அலோடு இல்லை, ஏற்றிட்டு வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, லோடு ஏற்றிக்கிட்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். மக்களே, இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ரோட்டுக்கு போயிட்டு லிஃப்ட்டு கேட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்ரு போயிட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி டிஃபன் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா இங்கே எதுவுமே கிடையாது. ரெண்டு கிலோமீட்ரு ஏன்னா டூ வீலர் லிஃப்ட்டு கேட்டு போனால் தான் உண்டு. இன்றைக்கி பில்லு இல்லை, நாளைக்கு தான் பில்லு தருவேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. லோடு ஏற்றியாச்சு. சரி, அதனால தான் போயிட்டுருக்கேன். சரி, போயிட்டு கொஞ்சம் வே அதாவது சாயந்தரம் டைம் ஆயிடுச்சு. மணி அஞ்சரை அஞ்சே முக்கால் மணி ஆகுது. இப்போ போயிட்டு லிஃப்ட்டு கேட்டால் தான் ஏன்னா டூ வீலர் நிப்பாட்டுவாங்க. இருட்டிச்சுன்னா அந்த டூ வீலரும் நிப்பாட்ட மாட்டாங்க. போயிட்டு லிஃப்ட்டு கேட்டு போகலாம். வர்றதே எப்போனா ஒரு டூ வீலரு, அதுலேயும் ரெண்டு பேராக வராங்க, இல்லைனா மூணு பேராக வராங்க. மக்களே, இந்த ஹோட்டலில் இன்றைக்கி டிஃபன் வாங்க வேண்டியது தான். அந்த வா அந்த ஹோட்டலுக்கு காலைல வாங்கணும் முன்னாடி இருக்காங்க, வாங்கக்கூடாது, ரேட் அதிகம், நல்லாவும் இருக்காது. இங்கே இன்றைக்கி வாங்கி சாப்பிடுவாங்க. இன்னும் டிஃபன் போடல. அது அந்த ஏடிஎம் வாசலில் போய் உட்காந்து கிடப்போம்.
மக்களே, இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு மீட்ரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் நடந்து போனால் தோசைக்கல்லில் வந்து மீன் வறுத்துட்ருப்பாங்க. முப்பது ரூபா நாற்பது ரூபா மீன் வறுத்துட்ருக்கோம். ஜிலேபி மீன் இருக்குதான்னு பார்க்கலான்னு போயிட்டுருக்கேன். இருந்தால் வாங்கிட்டு வருவோம். ஐம்பது ரூபாயா?
ஆ எத்தனை
ஒன்று தான் வேணும். ஒன்று
உங்களுக்கு எது வேணும்? இதா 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 இதா.
அந்த லாஸ்ட்டு பார்சலு.
ஆ ஓ இப்ப பேச வச்சு கதவை கூப்பிடுறதா?
இனிமேல் மீன் தான் வாங்கி நம்பி வாங்கி சாப்பிட்லாம் நான்வெஜ்ஜிலே. அக்கா ஏரி மீன் தானேக்கா இது?
ஆ
டேம் மீன், டேம் மீன்.
சரி அம்மா, போய் பாரு போ. வச்சிரு. வந்தா.
ஆ மக்களே, மீன் வாங்கிட்டேன். டிஃபன் வாங்க கரெக்டாக இருக்கும். போயிட்டு டிஃபன் வாங்கிட்டு லிஃப்ட்டு கேட்டு வண்டியில் போகலாம். ஓகே மக்களே, டிஃபன் வாங்கிட்டு வண்டிக்கு வந்துட்டேன். போகும்போதும் சரி வரும்போதும் சரி ஒரு நாலஞ்சு பேருக்கு லிஃப்ட்டு கேட்டு யாராவது ஒருத்தர் யாருன்னா ஒருத்தர் லிஃப்ட்டு தருவாங்க. லிஃப்ட்டு கேட்டுட்டு வந்தாச்சு. சரி ஓகே, நேற்று ஃபோ நைட்டு சரியாக தூக்கம் இல்லை. லோடிங் பாயிண்ட்லேயும் வந்து ரெண்டு மூணு பாயிண்ட் இருந்ததால் அங்கேயும் தூங்க முடியல. சரி ஓகே, நான் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறேன். நாளைக்கு பார்க்கலாம்.
The next day.
மக்களே, பில்லு கொடுத்துட்டாங்க. காலையில் கொடுப்பாங்கன்னு பார்த்தா சாயந்தரம் கொடுக்குறாங்க. சரி வாங்க, இங்கேருந்து கிளம்பலாம். கொஞ்சம் நேரத்தோடு கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும், இடம் பார்க்க Video எடுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும், பார்க்கலாம். இல்லையே,
அந்த முரளி பாய் தெரியுமா?
போயிட்டு யூட்டர்ன் பண்ணி தான் வரணும். நேராக ஒசூர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட போயிட்டு போக போகிறோம். மக்களே, மேட்டில் அந்த வண்டி டயர் வெடிச்சிச்சு பாருங்க. Second axle.
பா மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டோல்கேட் தாண்டி தான் நிற்கிறேன். டயரு டிஸ்க்கு ட்ரம்முலாம் மீ பயங்கர ஹீட்டாக இருக்கும். ஏன்னா அப் அண்ட் டவுன் மீ ஹீல்ஸ் ஏறி ஏறி இறங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதனால் எல்லாம் நல்லா சூடாக தான் இருக்குது. Brake any time brake press பண்ணிக்கிட்டே வந்ததால் எல்லாம் ஹீட்டில் இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும், ஆறுனோடனே எடுக்கலாம். மக்களே, சேலம் சேலம் பெங்களூர் ஹைவேஸ்லேருந்து நம்ம Chennai பெங்களூர் ஹைவேஸ் வந்து ஜாயின் பண்ணுறேன். அதாவது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தான். மக்களே, மற்ற இடம்லாம் போகிறேன் வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கம்பெனிக்கு வந்து போனால் மட்டும் எதனா ஒரு ப்ராப்ளம் இருக்குது பாருங்க. ஸ்பீடா மீட்ரு ஓடல, அந்த check light warning engine light எரியுது, ஆர்பிஎம் மட்டும்தான் ஓடுது, ஸ்பீடா மீட்ரு ஓடல. வண்டி பிக்கப்பே ஆக மாட்டேங்குது. ஏற்கனவே இந்த பிக்கப்பு கம்மி தான். இந்த செக் இன்ஜின் லைட்டு வேறு எரியுதாங்காட்டியும் சுத்தமாக இன்னும் பிக்கப்பே இல்லை. மேம்பாலத்துக்கே திணறுது. செக் இன்ஜின் லைட் இல்லை, மால் ஃபங்க்ஷன் லைட்டுன்னு நினைக்கிறேன். இது எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. சரி, வழியில் ஆனால் என்ன பண்ண முடியும், அப்படியே மெதுவாக போக வேண்டியதான். மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நாட்றம்பள்ளிக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்க சர்வீஸ் ரோட்டில் கொண்டு வந்து நிறுத்திருக்கேன். முன்னாடி போய்ட்டு டிஃபன் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு. என்ன டிஃபன் இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே மக்களே, டிஃபன் சாப்பிட்டுட்டு வண்டிக்கு வந்துட்டேன். சரி ஓகே, நான் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். எடுக்கும் போது கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். பாய்.